ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இறந்தவர்கள், அதாவது நம்மளோட முன்னோர்களோட படங்கள் இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எங்கே வைக்கலாம், அதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பூஜைகள் பண்ணலாம், அப்புறம் வந்து அதில் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதுனால ஏதாச்சும் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வருமா, இதெல்லாம் பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து முன்னோர்களை வந்து வழிபடுறது வந்து மிகவும் ஒரு முக்கியமானது. இந்த முன்னோர்களோட அந்த அந்த படங்கள் வந்து வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணுவோம். அப்படி வந்து ஒரு சில பேர் வீட்டில் வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷமே இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. அந்த மாதிரி வீட்டில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு இந்த பித்ருக்களை வந்து நம்ம வந்து வழிபடாமல் இருக்கிறது கூட ஒரு காரணமாக வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த பதிவை வந்து உங்களுக்காக வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து தெரிஞ்சுக்கோங்க என்ன முக்கியத்துவம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து விளக்குகள் ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். என்ன மாதிரியான தீபங்கள் வந்து ஏற்றலாம் அப்படின்னா எல்லா விதமான தீபங்களுமே ஏற்றலாம். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, மண்ணகல் விளக்கு, எதுவுமே எதுனாலுமே நீங்கள் வந்து ஏற்றலாங்க. அது வந்து நம்ம வந்து எங்கே வந்து இந்த பித்ருக்களை வந்து அவங்களோட ஃபோட்டோக்களை வந்து நம்ம வந்து வச்சு வழிபடுறோமோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து படையல் போடணும். அமாவாசையிலையோ இல்லை வந்து அவங்க இறந்த அந்த திதி நாள் வரும்ல அந்த டைம்லேயோ வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடுகள் போடணும். அப்படி போட்டுட்டு வரும்போது நம்ம குடும்ப நலன்களும் வந்து மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பித்ருக்களுக்கு வந்து நம்ம வந்து தினசரி வந்து தீபங்கள் ஏற்றலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக தீபங்கள் ஏற்றி நம்ம வந்து அவங்கள வந்து சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிடலாம். எல்லா விதமான நலன்களும் நம்மளுக்கு வந்து சேரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து தினமும் கும்பிடுற ஆளாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக கும்பிடலாம். ஃபோட்டோக்கு பூ வச்சு விளக்கேற்றி உங்களால் முடிஞ்ச ஏதாவது பிரசாதம் வச்சு அப்படி வந்து நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு வரலாம். இல்லை சாப்பாடு வைக்காட்டி கூட பரவாயில்ல, சும்மா எப்படியும் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டா போதும். நீங்கள் வந்து இவங்களோட ஃபோட்டோக்களை வந்து ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கலாமான்னு கேட்டால் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வைக்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். நம்ம வந்து அவங்கள வந்து தெய்வமாக நம்ம தான் பார்க்குறோமே தவிர அவங்க வந்து தெய்வத்திற்கு நிகரானவங்க கிடையாது. ஏன்னா வந்து அவங்களும் வந்து நம்மளை மாதிரி மனுஷங்களாக இருந்து பலவிதமான பாவங்களும் செஞ்சு அவங்க வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து தெய்வத்திற்கு நிகராக வந்து கட்டாயமாக அந்த பூஜை அறையில் வந்து வைக்கக்கூடாதுங்க. அதனால மிகப்பெரிய பாவத்தை வந்து நம்ம வந்து செய்கிறதா வந்து வரலாற்றுலலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து உங்களோட முன்னோர்கள் படங்களை வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிருங்க. அப்புறமா வந்து நீங்கள் வந்து எல்லா நாட்களையும் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து படையல் போட முடியலை அப்படின்னாலும் அமாவாசையிலையும் அவங்களோட திதி நாள்லையும் வந்து கட்டாயமாக அவங்களோட படத்துக்கு நேராக கீழே வாழை இலையை வச்சு அதில் வந்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து படையல் போடணும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து சேரும். அப்புறம் வந்து இந்த படங்களை வந்து நம்மளோட வீட்டில் வந்து எந்த திசை பார்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டோட தெற்கு திசை பார்த்து அவங்களோட படங்களை வந்து மாட்டணுமா. ஏன் அப்படின்னா நம்ம பித்ருக்கள் லோகம் வந்து பூமியிலேருந்து தெற்கு திசை நோக்கி வந்து இருக்குதாம். ஸோ அதனால் வந்து அவங்களோட படங்களை நம்ம வீட்டில் வந்து மாட்டும் போதும் அதையும் வந்து தெற்கு திசையில தான் வந்து மாட்டணுமா. மற்ற திசைகளில் மாட்டும் போது வீட்டில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் வந்து உருவாகுமா. அதே மாதிரி வந்து தென்மேற்கு திசையில் நீங்கள் ஒரு தெரியாமல் மாட்டியிருந்தீங்க அப்படின்னாலும் வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் வருமா. ஒரு சில பேருக்கு வந்து விவாகரத்து ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னும் வந்து முன்னோர்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இந்த படங்கள் வந்து எந்த திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பா தெற்கு திசையை தவிர எந்த திசையிலையுமே வந்து அந்த படங்களை வந்து நீங்கள் வந்து மாட்டக்கூடாதான். ஒரு சில பேர் வீட்டில் வந்து ஹாலில் வந்து ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்படி நம்ம வந்து அவங்கள வந்து தெய்வமாக நினைக்கிறதும் நம்ம கூட தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது எல்லாமே ஒன்று தான். ஆனால் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து அந்த ஹாலில் வந்து மாட்டும்போது அது வந்து ஒரு விதமான எதிர்மறை சக்தியை வந்து அந்த வீட்டுக்கே கொடுக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஹாலில் மாட்டியிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதை மாட்டாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து மாட்டி மேபி அவங்களுக்கு வந்து ஒரு தனி ரூம் மாதிரி வச்சு கூட நீங்கள் வந்து அதை வந்து மாட்டலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து அந்த உங்களோட ஒரு சில பேர் வந்து பெட்ரூம்லலாம் மாட்டியிருப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் மாட்டக்கூடாது. அந்த மாதிரி மாட்டினாலும் வீட்டில் வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் வருமா. ஸோ உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஒதுங்கினாப்புல உள்ள இடத்துல வந்து ஒரு தெற்கு திசை பார்த்த திசை நோக்கி நீங்கள் வந்து அந்த படங்களை வந்து மாட்டலாமா. அப்படி மாட்டும்போது உங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்குமா. நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.